Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். கார்த்தியா வீட்டுக்கு நிலா போகிறாங்க. நிலா அங்கே போய் அவங்க அம்மா அப்பாட்ட பேசி பார்க்குறாங்க. அவங்க அம்மா அப்பா எதையும் காது கொடுத்து கேட்குற நிலமையில இல்லை. மேற்கொண்டு தானா நிலாவை வந்து வச்சு செய்கிறாங்க. கேட்காத கேள்வியெல்லாம் நிலாவை கேட்குறாங்க. அதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் அவங்களும் வந்து பக்குவமாக பேசி பார்க்குறாங்க. ஆனால் பேசுனது எதையுமே அவங்க வந்து கேட்க தயாராக இல்லை. சரி, இவங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, இனிமேல் நம்ம வேறு ஒரு முடிவு தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுறாங்க. வந்துக்கிட்டு இருக்கையில் இங்கே பார்த்தா கார்த்தியா அப்பாட்ட கார்த்தியா அம்மா சொல்கிறாங்க, ஏங்க 5 ஆம்பளைங்க வீட்டில் இருக்காங்க, ஆனால் அவங்கெல்லாம் வந்து ஒரு பொண்ணை வந்து அனுப்பி பொண்ணு கேட்டு அனுப்பியிருக்காங்க, இவங்கெல்லாம் என்ன மனுஷங்க, இவங்கெல்லாம் ஒரு ஆம்பளையா அப்படின்னு கேட்குறாங்க. அதை பற்றி தான் நானும் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். 5 ஆம்பளை இருந்து இவங்க வந்து ஒரு பொண்ணை ஏவி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லவும், சரி இரு இரு, நான் போய் இந்த டீ கடையில் தான் உன் அண்ணன் உட்காந்துருப்பேன், வேறு எங்கே போகிறேன் பொசலத்தை பையன், அதனால் அவனை போய் நான் இங்கே 4 பேர்த்துக்கு முன்னாடி மானக்கேடாக பேசுனாதான் அவன் ஒடுங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வேகமாக வர்றாரு கார்த்தியா அப்பா. அங்கே நடேசன் வந்து டீ கடையில் தான் உட்காந்துருக்காரு. வந்ததும், ஏண்டா நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா, உனக்கெல்லாம் எதுக்குடா மீசை, ஒரு பொம்பளை பிள்ளைய வந்து பொண்ணு கேட்டு அனுப்பி விட்ருக்கீங்க, எதுக்குடா நீங்கள்லாம் 16 முழம் சேலையை வாங்கி கட்டிக்கிட்டு திரிய வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறாரு. டேய் அனாவசியமாக பேசாத, வாயை அடக்கி பேசு அப்படின்னு நடேசனுக்கு கோவம் வருது. என்னடா வாயை அடக்கி பேச, எதுக்குடா உனக்கும் எங்களுக்கும் ஆகாதுன்னு தெரியும்லடா, அப்புறம் எதுக்குடா பொண்ணு கேட்டு அனுப்புகிற அப்படின்னு சொல்லவும், நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன்டா, அந்த பொண்ணு புதுசு, அதுக்கு உங்களை பற்றி தெரியாது, அவங்களே காட்டு மிராண்டி பயலுக, அவங்ககிட்ட போய் பேச முடியாதுமா, நீ போக வேணாம்னு எவ்வளவோ சொன்னோம், அந்த பொண்ணு கேட்கல, மேற்கொண்டு தானே என்னையே தான் அந்த பொண்ணு சத்தம் போட்டுச்சு, இப்படி பகையை வளர்த்துக்கிறாதீர்கள், நான் போய் கேட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி வந்துச்சு. ஆனால் இப்போ உங்கள் குணம் அதுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்டா, அதனால தான்டா நான் வந்து சரி போய் அதுவும் பட்டு அனுபவிச்சுட்டு வரட்டும் தான்டா அனுப்பி விட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏண்டா யாரை பார்த்துடா காட்டு மிராண்டின்னு சொன்னேன், ஓடுகாலி மருமகளையும் உதவாக்கிற பிள்ளையும் பெற்று வச்சுக்கிட்டு அதுக வாழ்க்கையே உன்னால் ஒன்று சேர்த்து வைக்க முடியலை, நீ வந்து அதை அனுப்பி இன்னொரு பொண்ணை வேற கேட்க போகிறேன்னு சொல்லவும் நீ அனுப்பி விட்ருக்க அப்படின்னு சொல்லவும், இப்போ என்னடா அதனால உனக்கு வந்துச்சு, கேட்க வந்துச்சு, நீ முடியலைன்னு சொல்லிட்ட, அதோட விட்டுற வேண்டியதான்றா, எதுக்குடா அனாவசியமாக பேசுகிற அப்படின்னு நடேசன் கேட்குறாரு. அதுக்கு கார்த்தி அப்பா சொல்கிறாரு, இதுதான் உனக்கு லாஸ்ட்டு, இனிமே என் வீட்டு படிவாசம் மிதித்து எவனாவது பொண்ணு கேட்டு வந்தீங்கன்னா அப்புறம் நடக்கிற கதையே வேற, அவ்வளோ பேர்த்தையும் உள்ளே தள்ளிடுவேன் அப்படிங்கிறாப்புல. ஆமாடா, இதென்ன உனக்கு புதுசா, நீ வந்து ஆனா ஊனா வந்து நான் எதையாவது கம்ப்ளைண்ட் பண்ணி எங்களை உள்ளே தள்ளுறதான் உனக்கு பொழப்பு, இதை விட்டால் உனக்கு வேறு என்ன தெரியும், எதுக்கெடுத்தாலும் இதை உன்னை சொல்கிற, உங்களை உள்ள தள்ளிடுவேன் உள்ள தள்ளிடுவேன்னு, அதை விட்டால் உனக்கு வேறு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்கிறாப்புல. இங்கே பாரு, இனிமேல் உன் மருமக இங்கே வந்து பொண்ணுன்னு கேட்டு வந்தானா அவ்வளவுதான், நாங்கள் இதுவரையிலையும் வந்து வாய் பேச்சாக பேசிக்கிருந்தோம், இன்னி வந்து கை வச்சு விட்ருவோம் அப்படிங்கிறாப்புல. எப்படி என்னடா சொன்ன, என் மருமகளை நீ கை வச்சிருவியா அப்படிங்கிறாரு. ஆமாடா, நாங்கள் வந்து மாட்டேன்னு சொல்லையில் நீ வம்பு பண்ணி மறுபடியும் மறுபடியும் வந்துச்சுன்னா நாங்கள் கை வைக்கிறத தவிர வேறு வழி இல்லை அப்படிங்கிறாப்புல. எங்கடா கை வச்சு பாருடா, அதையும் தான் பார்ப்போம் அப்படிங்கிறாப்புல. அப்போ கார்த்தி அப்பாவுக்கு கோவம் வருது. இவன் வந்து சொல்ல சொல்ல பேசிக்கிட்டே இருக்கான், இவனை கை வச்சு விட்டாதான் சரியாக வரும்னு சொல்லிட்டு நடேசனை போட்டு அடிக்க ஆரம்பிச்சுறாரு. பக்கத்தில் உள்ளவங்களாம் விலக்கி விட போகிறாங்க. இது எப்படியோ வந்து நிலாவுக்கும் சோழனுக்கும் தெரிய வருது. உடனே வந்து அங்கே டீ கடைக்கு வந்துடுறாங்க. வந்து எல்லாத்தையும் விலக்கி விட்றாங்க. விலக்கி விட்டு அவங்க மாமாவையும் இழுத்து, எதுக்கு தேவையில்லாமல் இப்போ எங்கள் அப்பாவை கை நீட்டினீங்க அப்படின்னு சொல்ல, எதுக்குடா உன் பொண்டாட்டி அங்கே வந்து பொண்ணு கேட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி கார்த்தி அப்பா கேட்குறாரு. ஏதோ தெரியாமல் வந்துட்டாங்க, நாங்கள் எவ்வளவோ சொன்னோம், அவங்களுக்கு தெரியாதுல்ல உங்கள் குணத்தை பற்றி, அதனால வந்திருக்காங்க. இப்போ என்ன பொண்ணு கொடுக்க முடியலைன்னு சொல்லிட்டீங்கல்ல, அதோட விட முடியாதானே, அதை விட்டு விட்டு எதுக்கு தேவையில்லாமல் எங்கள் அப்பாட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சோழன் கேட்குறாரு. உங்கள் அப்பா வந்து அனாவசியமாக பேசுனேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. அனாவசியமாக பேசுனது நீயா நானா அப்படின்ட்டு நடேசன் பேசுகிறாரு. நடேசன் சொல்கிறாரு, பாத்தியாம்மா இவங்க இப்படி பண்ணுவாங்கந்தாம்மா நான் உன்னை ஆரம்பத்திலே வந்து இங்கே போவேணாம்னு சொன்னேன், இப்போ பற்றியா காட்டு மிராண்டி தாம்மா எப்படி நடந்துக்கிறாங்கன்னு பாரு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்து டேய் மறுபடியும் காட்டு மிராண்டினா பல்ல கில்ல தட்டி கையில் கொடுத்துருவேன் ஆமாம் அப்படிங்கிறாப்புல. உடனே நிலா சொல்கிறாங்க, விடுங்க இதோட விட்டுருங்க, இனி நாங்கள் எதுக்கும் வரல அப்படின்னு சொல்லிட்டு வாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு நடேசனை கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. இன்னி என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு பார்ப்போம்.